வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலின் புதிய கூட்டணி நாளை உதயம். பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தவும் திட்டம். வெற்றியை நோக்கி நகர்கிறாரா அனுர? ரணில் சஜித்தை ஒன்றிணைக்க மீண்டும் முயற்சி. அக்டோபர் மாதம் முதல் நவீனமயமாக்கப்பட்ட கடவுச்சீட்டு விநியோகம். பந்துல குணவர்த்தன தெரிவிப்பு. இலங்கையில் உள்விவகாரங்களில் ஒருபோதும் தலையிட மாட்டோம், ரஷ்யா அறிவிப்பு.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்துள்ள கட்சிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து பிரம்மாண்ட கூட்டணி ஒன்றை உருவாக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் அதன் அங்குரார்ப்பண நிகழ்வு நாளை வியாழக்கிழமை நடத்த திட்டமிட்டுள்ளனர். கொழும்பு பத்ரமுலை ஓட்டர் ஸ்கெட்சில் இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளதுடன் நாளை காலை ரணிலை ஆதரிக்கும் அனைத்து எம்பிக்களும் இந்த நிகழ்வில் பங்கு பெற்று உடன்படிக்கையில் கைச்சாத்திடுமாறு ரணில் விக்ரமசிங்கவின் தரப்பால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கூட்டணியின் தலைவர், செயலாளர் மற்றும் ஏனைய பதவிகள் குறித்த அறிவிப்புகளுக்கு இதன்போது வெளியிடப்பட்டுள்ளன.
ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி உட்பட பல்வேறு கட்சிகள் இந்த கூட்டணி உடன்படிக்கையில் கைச்சாத்திட உள்ளன. மேற்படி கூட்டணியின் கீழ் ரணிலை ஆதரிக்கும் எம்பிக்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவும் உத்தேசித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் 2 வாரங்களில் கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டு ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துமாறு ரணிலை ஆதரிக்கும் எம்பிக்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போதுள்ள பொருளாதாரம் தனது தலைமையின் கீழ் நிலையானதாக இருக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். தற்போது சர்வதேச நாணய நிதியத்தின் கீழ் உள்ள இருதரப்பு கடன் மற்றும் பலதரப்பு கடன் உடன்படிக்கைகள் உட்பட பல முக்கிய பொருளாதார பிரச்சினைகளை குறித்து அவர் உரையாற்றினார். முதலாவதாக, தற்போதைய பொருளாதாரம் எந்த வகையிலும் வீழ்ச்சியடைய அனுமதிக்கப்படாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியளிக்கின்றோம். இந்த பொருளாதாரத்தை மேலும் ஸ்திரமாக்கவும் வலுவாக்கவும் முன்னோக்கி நகர்த்துவதுதான் மக்களுக்கும் எங்களுக்கும் இடையே உள்ள ஒருமித்த கருத்து. நாங்கள் இந்த நாட்டின் குடிமக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய இயக்கம், பொறுப்பு கூறலுக்கும் அர்ப்பணிப்பு உள்ள இயக்கம் என்றார். இந்த நேரத்தில் எவரேனும் ஒருதலை பட்சமாக திட்டத்திலிருந்து விலக நினைத்தால் அது குடிமகன் அல்லது நாட்டிற்கான பொறுப்பை கைவிடுவதற்கும். எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்திலிருந்து எந்த ஒருதலை பட்சமாக வழியில் விலக நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம் என்று உறுதியளிக்கின்றோம் என்றார். அடுத்த ஆண்டு முதன்மை இருப்பு இலக்கை 2.3% பேணுவது மற்றும் 2032ஆம் ஆண்டளவில் கடன் விகிதத்தை 98% குறைத்தல் உள்ளிட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் அளவுகளை நிறைவேற்றுவதற்குரிய தேசிய மக்கள் சக்தியின் அர்ப்பணிப்பை அனுர கோடிட்டு காட்டினார். இலங்கையில் இதுவரை எந்தவொரு ஜனாதிபதி தேர்தலிலும் இல்லாத வகையில் இம்முறை வெற்றிக்கு மும்முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் சாதாரண கட்சியாக இருந்த JVP-யாக உருவாக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தி இம்முறை அபரித வளர்ச்சியை அடைந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் எழுச்சியால் அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பிரதான வேட்பாளர்கள் ஒருவராக உருவெடுத்ததுடன் சிங்கள மக்கள் மத்தியில் மிகவும் பிரபல்யமான நபராக மாறியுள்ளார். அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் கருத்து கணிப்புகள் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க இடையில்தான் போட்டி நிலவுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த இருவரை தாண்டி முன்னோக்கி நகர பல்வேறு பிரச்சார உத்திகளை கையாண்டு வருகின்றார். இந்த நிலையில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட தருணத்தில் இருந்ததை விட தற்போது தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு நாடு முழுவதும் பரவலாக அதிகரித்துள்ளதாக வடக்கு கிழக்கு மற்றும் தமிழ் முஸ்லிம் மக்கள் வாழும் பிரதேசங்கள் மற்றும் கொழும்பு, கம்பஹா உள்ளிட்ட மாவட்டங்களில் மாத்திரமே சஜித் மற்றும் ரணிலுக்கு ஆதரவு இருப்பதாகவும் கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றன.
இதன் காரணமாக ரணில் சஜித்தை ஒன்றிணைக்கும் முயற்சிகள் இடம்பெறுவதாக தெரிய வருகின்றது. இரு தரப்புகளை சேர்ந்தவர்கள் ரணில் சஜித் இணைந்தால் இலகுவாக அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என இருவருக்கும் ஆலோசனைகளை வழங்கியுள்ளதாகவும் பேச்சுவார்த்தைகளை முன்னோக்கி கொண்டு செல்லும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. தென்னிலங்கையில் தேசிய மக்கள் சக்தியின் எழுச்சியால் பாரம்பரிய அரசியல் கட்சிகள் கடுமையான நெருக்கடியை சந்தித்துள்ளதாகவும் இம்முறை வெற்றியை உறுதியாக கணிக்க முடியாதுள்ளதாக பல மாற்றங்கள் இலங்கை அரசியலில் அடுத்த வாரங்களில் ஏற்படும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். நவீனமயமாக்கப்பட்ட கடவுச்சீட்டுகள் அக்டோபர் மாதம் முதல் குறைந்த கட்டணத்தில் கிடைக்கும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன நேற்று தெரிவித்தார். நீண்ட காலமாக கடவுச்சீட்டுகள் வழங்கிய நிறுவனம் அல்லாத வேறு நிறுவனத்திடம் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட கடவுச்சீட்டு பெறுவதில் சிறிது காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்காக அரசாங்கம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தின்படி டெண்டர் அழைப்புகள் மற்றும் கொள்முதல் செயல்முறைகள் மிகவும் வெளிப்படையான முறையில் செய்யப்பட வேண்டும். எனவே நீண்ட காலமாக கடவுச்சீட்டை வழங்கிய நிறுவனத்தை தவிர வேறு நிறுவனத்திடம் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட கடவுச்சீட்டை பெறுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். உள்நாட்டு விவகாரங்களில் ஒருபோதும் தலையிடப் போவதில்லை என இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த ஜனாதிபதி யார் தெரிவு செய்யப்பட்டாலும் அவர்களுடன் புதிய அரசாங்கத்துடன் தமது நாடு இணைந்து பணியாற்றும் எனவும் அவர் கூறியுள்ளார். இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், உள்நாட்டு விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை உங்கள் மக்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். உங்கள் விருப்பத்துக்கு மதிப்பளிப்போம். உங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்துடன் நாங்கள் பணியாற்ற தயாராக இருக்கின்றோம். அடுத்த அரசாங்கம் நடுநிலை மற்றும் நட்புறவு கொள்கையை தமது நாட்டுடன் தொடரும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கையின் நடுநிலையான வெளியுறவு கொள்கைக்கு பாராட்டு தெரிவித்த அவர், இந்த அணுகுமுறையை மேற்கத்திய நாடுகளின் நிலைப்பாட்டில் இருந்து மாறுபடுது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை உள்ளிட்ட எங்களுக்கு அதிகளவான நட்பு நாடுகள் இருப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கை அரசாங்கத்தின் நடுநிலையான கொள்கைக்காக எனது நன்றியை தெரிவிக்கின்றேன் என அவர் மேலும் கூறினார். யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரியவிளான் பகுதியில் 10 வயது மகளை பல நாட்களாக பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்த தந்தையொருவர் இன்றைய தினம் இளவாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் பன்னாகம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றி வருகின்றார். இந்நிலையில் தனது மகளை பல நாட்களாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். அந்த வகையில் இது குறித்து இளவாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த நபரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா?
நாம பட்ட கஷ்டம் நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்பான உலகச் செய்திகள். மத சுதந்திரத்தை மதித்து இந்தோனேசியாவுக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ள புனித பாப்பரசர் பிரான்சிஸ் மத தீவிரவாதத்தை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். 87 வயதான போப் பிரான்சிஸ் இந்தோனேசிய அரசாங்கத்தின் அழைப்பை ஏற்று முஸ்லிம்கள் பெரும்பான்மை உள்ள இந்தோனேசியாவுக்கு சென்றுள்ளார். இந்தோனேசிய ஜனாதிபதி ஜோகோ விடோடோவிடமிருந்து புனித பாப்பரசருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது அவர்களிடையே கலந்துரையாடலும் இடம்பெற்றது. மத ஒற்றுமைக்கான தேவை உள்ளது என்றும் மத தீவிரவாதம் உலகிற்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் புனித பாப்பரசர் இதன்போது தெரிவித்தார். இஸ்ரேல் பாலஸ்தீன நெருக்கடி மற்றும் இஸ்ரேல் ஹமாஸ் நெருக்கடி குறித்து போப் மற்றும் விடாடோ இடையே நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டது. இஸ்ரேல் ஹமாஸ் நெருக்கடிக்கு இருதரப்பு தீர்வு தேவை என்று இந்தோனேசியா பாப்பரசரிடம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா டெக்சாஸ் மாகாணம் கலின்ஸ் கவுண்டி பகுதியில் அண்ணா நகர வீதியில் கடந்த வெள்ளிக்கிழமை சென்று கொண்டிருந்த காரின் பின்புறம் ரொலி ஒன்று மோதியுள்ளது. இதனால் கார் தாறுமாறாக ஓடி கவிழ்ந்துள்ளது. அந்த கார் மீது பின்னால் வந்த 4 வாகனங்கள் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் கார் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனால் காருக்குள் இருந்த 4 பேரால் வெளியே வர முடியாமல் காருக்குள்ளேயே உடல் கருகி பலியானார்கள். உடல் முழுவதாக கருகியதால் அவர்களை அடையாளம் காண முடியாமல் இருந்துள்ளது. கார்போலிங் நிறுவன தரவுகளின் மூலம் அவர்களது அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
அதன்படி இந்தியாவின் தமிழ்நாட்டை சேர்ந்த தர்சினி வாசுதேவன், ஹைதராபாத்தை சேர்ந்த ஆரிய ரகுநாத், ஓரம்பட்டியை சேர்ந்த ஃபருக்ஷேன் லோகேஷ் பாசர்லா போன்றோர் உயிரிழந்துள்ளனர். உடல் முழுவதும் கருகியமையால் மரபணு பரிசோதனையின் மூலம் உடல்கள் அடையாளம் காணும் பணிகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். உயிரிழந்தவர்களின் பெற்றோர்கள் உடல்களை இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கு இந்திய மத்திய வெளியுறவுத்துறையின் உதவியை நாடியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் பாரா ஒலிம்பிக்கில் பிரிட்டனை சேர்ந்த வில்வித்தை வீராங்கனையான ஜோடி கிரேங்காம் மகளிருக்கான வில்வித்தை போட்டியில் ஒரு புள்ளி வித்தியாசத்தில் வெண்கலப் பதக்கம் வென்றார். 7 மாத கர்ப்பிணியான அவர் ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்றிருந்த சக நாட்டு வீராங்கனையான பேர்சனை வீழ்த்தி வெண்கலம் வென்றார். இதன் மூலம் பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் கர்ப்பிணி என்ற பெருமையை தொடரில் படைத்துள்ளார். தென்னாப்பிரிக்கா ஏ அணி எதிரான இரண்டாவது உத்தியோகபூர்வமற்ற ஒருநாள் சர்வதேச போட்டியில் 31 ஓட்டங்களால் வெற்றியீட்டிய இலங்கை ஏ அணி 3 போட்டிகளை கொண்ட தொடரை 2-0 என கைப்பற்றியது. பொட்செப்ஸ்ட்ரூமில் நேற்று முன்தினம் நடந்த இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை ஏ அணி சார்பில் ஆரம்ப வீரர் லஹிரு உதார 86 ஓட்டங்களை பெற்றதோடு மத்திய வரிசையில் சஹான் ஆராய்ச்சிக்கு 52 ஓட்டங்களை குவித்தார். இதன் மூலம் இலங்கை ஏ அணியால் 50 ஓவர்களுக்கு 7 விக்கெட்டுகளை இழந்து 270 ஓட்டங்களை பெற்றது. இந்நிலைக்கு பதிலெடுத்து ஆட வந்த தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு சுழற்பந்து வீச்சாளர் துஷ்மந்த ஹேமந்தா தலையிடி கொடுத்தார். குறிப்பாக தென்னாப்பிரிக்கா ஏ அணி சார்பில் முதல் வரிசையில் வந்து சிறப்பாக ஆடிய அணித்தலைவர் மாத்தியோஸ் பிரிட்ஸ்கெவின் விக்கெட்டை ஹேமந்தா வீழ்த்தியதை அடுத்து அந்த அணியை சரிவை சந்திக்க ஆரம்பித்தது. இறுதியில் தென்னாப்பிரிக்கா ஏ அணி 41.1 ஓவர்களில் 239 ஓட்டங்களில் சுருண்டது. அபார பந்து வீசிய ஹேமந்தா 8 ஓவர்களுக்கு 48 ஓட்டங்களை கொடுத்து 5 விக்கெட்டுகளை பதம் பார்த்ததோடு ஆட்ட நாயகன் விருதையும் வென்றார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.